பிரியாணினாலே டேஸ்ட்லையும் சரி வாசனையிலையும் சரி எப்பயுமே mutton biryani தான் டாப். அப்படி ஒரு டாப் கிளாஸான mutton biryani ரொம்ப கிளியராக உப்பு எவ்வளோ சேர்க்கணும், வாட்டர் லெவல் எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு kilo basmati rice mutton biryani எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பிரியாணி சட்டியில் இரநூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் மிதமாக சுட்டதும் அதில் ரெண்டு பெரிய துண்டு பட்டை, அஞ்சு ஏலக்காய், ரெண்டு நட்சத்திரப்பூ, ஆறு கிராம்பு, ஒரு ஜாதி பத்திரி, இந்த எல்லாத்தையுமே லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்கள். இந்த ப்ராசஸ் அப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா வெடிக்க சான்ஸ் இருக்குது. பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் லைட்டாக ஃப்ரை பண்ணதும் கட் பண்ணி வச்சுருக்க முந்நூறு கிராம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்குங்க. வெங்காயத்தை வதக்குறப்ப ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்போ அப்போ நடுவில் கிண்டி விட்டு வதக்குங்க. வெங்காயத்தை முக்கியமாக கருக விடாமல் பார்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நூற்றம்பது கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஐம்பது கிராம் மட்டனை வேக வைக்கிறப்போ சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கிற நூறு கிராமை இதில் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. இஞ்சி பூண்டு அடி பிடிக்காம பார்த்து வதக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் வதங்கி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து கிண்டி விடுங்க. உப்பு சேர்த்த கையோட பன்னெண்டு கிராம் நார்மல் மிளகாத்தூள், கூடவே கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. இதுவே பேக்கெட் மிளகாத்தூளாக இருந்தால் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை. அடுத்து அஞ்சு முழு பச்சை மிளகாவை சேர்த்து கிண்டி விடுங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை சேர்த்து லைட்டாக கிண்டி விட்டு வதக்குங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் சேர்த்து வதக்குங்க. இப்போ இரநூறு எம்எல் தயிர் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரியான தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. தயிர் லைட்டாக புளிச்ச தயிராக இருந்தால் நல்லது. இந்த ஸ்டேஜில் முந்நூறு கிராம் தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்ததுனால தக்காளி மசிஞ்சு வர்றதுக்காக தனியாக உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி தக்காளி நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கோங்க. மட்டனை சேர்த்ததும் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பெரட்டி விடுங்க. இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க.
மட்டனை சேர்த்ததுக்கு அப்புறமா மசாலால இருந்து லைட்டாக கொதி வந்ததும் மட்டனை வேக வைக்க யூஸ் பண்ண தண்ணி ஒரு லிட்டர் நானூறு எம்எல் ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றினதும் கொதி வர்றதுக்காக தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. மட்டனை வேக வச்ச தண்ணியை சேர்க்கறதுனால ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் மூடி வச்சாலே போதும், கொதி வந்துடும். மசாலாலாம் நல்லா கொதிச்சு வந்ததும் தட்டை திறந்த கையோடையே முப்பது நிமிஷம் ஊற வச்ச ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியை சேர்த்து லைட்டாக கிண்டி விடுங்க. பாஸ்மதி அரிசியை வச்சு பிரியாணி பண்ணிங்கனாலே லேசாக தான் கிண்டி விடணும், ஃபோர்ஸ் கொடுத்து கிண்டக்கூடாது. இல்லைனா பிரியாணி உங்களுக்கு உதிரி உதிரியாக ரைஸ்லாம் நீட்டமாக வராது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படியே அரிசிக்கு தேவையான ரெண்டரை டேபிள் ஸ்பூன் உப்பை சேர்த்துக்கோங்க. குக்கரில் மட்டனை வேக வைக்கிறப்போ ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஸோ ஆக மொத்தம் நாலரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் லைட்டாக இந்த மாதிரி கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு அரிசி உடையாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ரைஸ் லெவலும் வாட்டர் லெவலும் ஈக்குவல் ஆகி வர்றதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டை போட்டு மூடி ஹை ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரைஸும் வாட்டர் லெவலும் ஈக்குவல் ஆகி வந்திருக்கும். இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துருங்க. உப்போட லெவல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்புறம் ரைஸை லைட்டாக லெவல் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தட்டை திறக்காம தம்லையே ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்துட்டு இந்த மாதிரி சைட்ல இருந்து மெதுவாக பிரியாணி எடுத்து திருப்பி போட்டு தம்ம உடைங்க. பாத்தீங்களா மட்டன் பீஸ்லாம் எவ்வளோ சாஃப்டாக சும்மா பஞ்சு பஞ்சா பிஞ்சு வர மாதிரி வேற லெவலில் வந்திருக்குன்னு. அப்படியே பிரியாணியில் ரைஸ்லாம் எவ்வளோ நீள நீளமாக உடையாம வந்திருக்குன்னு பாருங்க. உடனே சாப்பிடணும் போல இருக்குல்ல. இப்போ பிரியாணி சட்டியிலேருந்து மசாலாவோட மிக்ஸ் பண்ணி ரைஸ் கொஞ்சம் பீஸ் கொஞ்சம்னு பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இது தாண்டா ஒரிஜினல் சொர்க்கம்னு பிரியாணி பிரியராக இல்லாதவங்க கூட சொல்லுவாங்க. பிரியாணி பிரியர்களாக இல்லாதவங்களுக்கே அப்படின்னா அப்போ பிரியாணி பிரியர்களுக்கு சொல்லவா வேணும்? அப்படியே சொர்க்கத்தில் தர தேவாமிர்தத்தை விட ஒரு படி மேலே டேஸ்ட்ல இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். சரி சரி, இதெல்லாம் நான் சொல்லி தெரியறதை விட இந்த பிரியாணியை நீங்களே செஞ்சு பாருங்க. அப்போதான் நான் சொல்றதுல எவ்வளோ உண்மை இருக்குன்னு உங்களுக்கே புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.